ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற விஷயம் பார்த்திங்கன்னா ஐந்து தலங்களின் வந்து சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அதாவது பஞ்சரங்க தலங்கள்னு சொல்லுவாங்க. புண்ணிய நதியான காவேரி பாயும் பாதையில் அரங்கநாத பெருமான் ஐந்து இடங்களில் வந்து விசேஷமாக எழுந்தருளி இருக்கிறார். இவை வந்து பஞ்சரங்க தலங்கள்னு சொல்லுவாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதல் மூன்று தலங்கள் வந்து நதி தீவுகளாகவும் அடுத்த இரண்டு தலங்கள் வந்து நதிக்கரை தலங்களாகவும் அமைந்திருக்கிறதுன்னே சொல்லலாம். இந்த ஐந்து தலங்களை பற்றி இப்போ நாம் பார்க்கலாம். அதாவது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஆதிரங்கம், ஸ்ரீரங்கப்பட்டணம் கர்நாடகா. காவேரி நதி கர்நாடகாவில் வந்து உருவாகும் முதல் தீவு இது. கௌதம முனிவருக்கு பெருமாள் காட்சி அளித்த தலம்னு சொல்லப்படுகிறது. மற்றது பார்த்தீங்கன்னா மத்திய ரங்கம், ஸ்ரீரங்கம் தமிழ்நாடு. அதாவது காவேரி மற்றது கொள்ளிடத்திற்கு இடையே அமைந்துள்ள மிகப்பெரிய நதி தீவு. பூலோக வைகுண்டம் என்று போற்றப்படும் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள்ல முதன்மை தலம்னே சொல்லலாம். மற்றது பார்த்தீங்கன்னா அப்பாலரங்கம், கோவிலடி தமிழ்நாடு திருச்சிக்கு அருகே வந்து கொள்ளிடம் புரியும் இடத்துல உள்ள தீவு தலம். இங்கு பெருமாள் அப்பகுடத்தான் என்ற பெயரில் அருள் பாலிக்கிறாராம். ஸ்ரீரங்கத்திற்கு முன்னரே தோன்றியதால் இது வந்து அப்பாலரங்கம் என்று அழைக்கப்படுகிறதா. அடுத்தது பார்த்தீங்கன்னா சதுர்த்த ரங்கம், கும்பகோணம் தமிழ்நாடு. கும்பகோணத்தில் உள்ள அதாவது சாரங்கபாணி கோவில். இது வந்து தீவு அல்ல என்றாலும் காவேரி மற்றது அரசலாற்றுக்கு இடையே அமைந்துள்ள அழகிய தலம். இங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இறைவன் கையில வில் ஏந்திய கோலத்துல காட்சி அளிக்கிறாராம். மற்றது பார்த்தீங்கன்னா பஞ்சரங்கம், திரு இந்தலூர் மயிலாடுதுறை காவேரி கடல்ல கலப்பதற்கு முன்பாக அதன் வடகரையில் அமைந்துள்ள இறுதி தலம். இது வந்து பார்த்தீங்கன்னா தீவு பகுதி கிடையாது, ஆனால் காவேரியின் புனிதத்தோடு இணைந்த தலம். இங்குள்ள பரிமள ரங்கநாதரை தரிசிப்பது வாழ்வின் பெரும் பேறு அப்படின்னு சொல்லப்படுகிறது. இதில் முதல் மூன்று நதியின் நடுவே உள்ள தீவுகள், கடைசி இரண்டு நதிக்கரை ஓரம் அமைந்திருக்கக்கூடிய புனித தலங்கள். இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா காவேரி கரையில் பயணித்து ரங்கநாதரின் திருவருளை பெறுவோம் என்று கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.